சுந்தரி, நான் கணபதிபாளையத்திலிருந்து வரேங்க. நான் மைவி த்ரீ மேலே அசோக் ஸ்ரீநிதி என்பவர் பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி மேலே நாங்கள் கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க வந்தோம். நாங்கள் மைவி three office myv three ads வந்து ஒரு முப்பத்தி மூணு மாசமா செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதில் வந்து அதில் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் அதில் இருக்கிறாங்க. இதை வந்து பிளான் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எட்நூறுபா விளம்பரம் பார்த்தா இன்கம் வருங்க. அதில் ஒரு நாளைக்கு பர் டே நான் ஆயிரத்தி எட்நூறுபா வாங்குறேன். மாதம் ஐம்பத்தி நாலாயிரம் எனக்கு கம்பெனி கொடுக்குதுங்க. இந்த மாதிரி எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் இதில் இருக்கிறாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சிஎம், ஓஎம், பிஎம், டிஎம், அப்புறம் சிஎம் பிளான். நான் சிஎம் பிளான்ல இருக்கிறேன். அதில் கம்பெனியோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கேப்சூல். அந்த கேப்சூலை பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு நானூற்றி எண்பது ரூபாயிலேருந்து பெரிய அமௌண்ட் கொடுக்குதுங்க கம்பெனி. அந்த மாதிரி கொடுக்குறதுல அந்த அந்த மெடிசின் வந்து ஹெல்த் ப்ராடக்ட் தாங்க, ஃபுட் சப்ளிமெண்ட். அது ரொம்ப நல்ல ப்ராடக்ட், எங்களுக்கு பிடிச்சது, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். அந்த பர்ச்சேஸ் பண்ணதுனால எங்களுக்கு டெய்லி இன்கம் கொடுக்குது. அந்த விளம்பரம் பார்க்கறதுனால கம்பெனியோட ஓன் ப்ராடக்ட் பற்றி தான் அதில் விளம்பரமாக வருது. அதனால கம்பெனி நேர்மையாக செயல்பட்டு கொண்டிருக்குது. ஒரு நாள் ஆப் வந்து அப்டேட் போயிருந்தாலும் அது கம்பெனி வந்து எம்டி என்ன பண்ணுவாரு, அந்த ஒரு நாள் இன்கமும் கொடுத்துருவாரு. யாருடைய வாழ்வாதாரமும் பாதிக்க கூடாதுன்ட்டு அவர் எல்லாருக்கும் அமௌண்ட் கொடுத்துருவாருங்க சார். அந்த மாதிரி தான் ஒரு முப்பத்தி மூணு மாசமா இந்த கம்பெனி செயல்பட்டு இருக்குது. இந்த அசோக் ஸ்ரீநிதின்றவன் கார்பரேட் கம்பெனி மேல பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்கள ஒரு அமௌண்ட் கொடுக்கவே இவர் வந்து மைவி த்ரீ மேல கேஸ் போட்டிருக்காருங்க. அதனால அவரை வந்து நீங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணுங்க சார். ஏன்னா அவர் கம்பெனி நல்ல கம்பெனிங்க, ஆனஸ்டான கம்பெனி. எந்த ஒரு மக்களும் இதை இந்த கம்பெனியால பாதிக்கப்படல. நாங்க யாரும் போய் கம்பெனி மீது கேஸ் கொடுக்கல. இவனே தான் போயிட்டு கேஸ் கொடுத்து இந்த கம்பெனி மூட போறாங்க, நீங்களாம் வந்து கேஸ் கொடுங்க அப்படின்னா இவரே வந்து பிளாக்மெயில் பண்றாரு. வீடு வீடா போய் கேட்கறாருங்க. இதனால மக்கள் மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க. இப்ப எம்பி எலெக்ஷனால ஒரு மூணு மாசம் பேவுட்டு நிறுத்திருந்தாங்க, கேவைசி பண்ணிடுங்க அப்படின்னு. கேவைசி பண்ணி முடிச்சிட்ட பிறகு ஜூன் நாலாம் தேதி பேவுட்டு போடுற மாதிரி சொன்னாங்க. ஜூன் நாலாம் தேதி இவர் கேஸ் போட்டதுனால எம்டி வந்து அவரே போய் சரண்டர் ஆயிட்டாருங்க. சென்னை ஹைகோர்ட்ல போய் சரண்டர் ஆயிட்டாருங்க. சரண்டர் ஆயிட்டு நீங்க என்னென்ன கேக்குறீங்களோ ப்ரூஃப் எல்லாம் நான் சப்மிட் பண்றேன்னு சொல்லிட்டாருங்க. ஆனா இவன் வந்து இவன் வந்து வேணுன்ட்டே வந்து கம்பெனி மீது இழுத்து மூட போறாங்க, உங்களுக்கு எல்லாம் பேவுட்டு வராதுங்க, வாங்க வாலண்டியரா போய் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு இருக்காங்க. அதனால மக்கள்லாம் வந்து சூசைட் பண்ற அளவுக்கு இருக்காங்க. நானும் ஒரு ஆசிரியர் தான், வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இதுதான் எங்களுக்கு இந்த கம்பெனி தான் வாழ்வாதாரம்ன்ற நிலைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா கம்பெனி ஆனஸ்டான கம்பெனிங்க. சில தனியார் நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஜேஎம்ஆர், எஸ்பிஓ இதெல்லாம் ஏமாத்திட்டு ஓடுறாங்க. அங்கெல்லாம் போய் இவர் செய்ய மாட்டேன்றாரு, அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் பாதிக்கப்பட்டவங்க வாங்கி தர மாட்டேன்றாரு. நல்ல கம்பெனி நிறுத்தணும்னு பாக்குறாரு. ஏன்னா இவருக்கு நூறு கோடி வேணுமா, இவர் தனிப்பட்ட இவர் நல்ல செல்வந்தரா வாழணும், நூறு கோடி கேட்கறாருங்க. இவர் எப்படியாவது நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா அவர் ஒரு ஆள் சொல்லி எம்டியை உள்ள உள்ள வச்சிருக்கீங்க. எம்டி வந்து மக்களுக்கு நல்லதா செஞ்சிருக்காரு. எழுபத்தஞ்சு மக்கள் லட்சம் எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் இதுல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் கூடுனா பிரச்சனை வரும் தான் நிறைய பேர் வரலைங்க. இல்லைன்னா இங்க ஈரோடு கொள்ளாதுங்க, அந்த அளவுக்கு கூட்டம் வருங்க. எல்லாரும் வந்து நீதி நியாயம் நியாயத்துக்காக போராடணும்ட்டு நாங்கெல்லாம் வந்திருக்கிறோங்க. கலெக்டர் சார்கிட்ட மனு கொடுத்துருக்கேன். இதை பத்தி அவர் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றாரு. எங்களுக்கு நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல தகவல் தருவீங்கன்னா நாங்க வந்து உங்களுக்கு எல்லாரும் பேட்டி கொடுக்கணும். கண்டிப்பா நீங்க அசோக் ஸ்ரீநிதியை கண்டிப்பா கைது பண்ணணும். அதுதான் எங்களோட ஆதங்கம். அவர்கிட்ட மோசடி மோசடின்றாரு. என்ன மோசடி பண்றாங்க அவரை ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. நாங்கெல்லாம் நாங்களே வந்து மோசடி பண்ணல, நல்ல நிறுவனம் மக்களே சொல்லும் போது அவர் எதுக்குங்க எங்களை எங்களை வந்து தூண்டு தூண்டுறாரு? மக்களுக்கு சரியான நிறுவனம் கிடையாது, இழுத்து மூடுங்கன்னு அவர் எப்படிங்க சொல்லலாம்? நீங்க கண்டிப்பா அவர் வந்து அவர் மீது தக்க தண்டனை எடுக்கும் வரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் பேர் என்னங்க?
ஓனர் இல்லைங்க சார், எம்டி பேர் சத்யானந்தம் அவர் பேர்.
அவர் பேர் என்னங்க?
சக்தி ஆனந்தம்.
அது ஓனர் பேர். இப்போ கம்ப்ளைண்ட் யார் மேலே கொடுத்துருக்கீங்க?
அவர் மண் எம்டி சார், எம்டி சார். நாங்க வந்து அசோக் ஸ்ரீநிதி மேல பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர்.
அவர் எங்கே இருக்கிறாரு?
அவர் கோவை.
என்னவா இருக்கிறாரு?
அவர் என்னவா இருக்கிற இந்த மாதிரி நல்ல கம்பெனியெல்லாம் கெடுக்கிற வேலை தான் அவரோட வேலை.
அவர் என்னவா இருக்கிறாருன்னு அரசு என்ன செயலர்?
அவர் என்னவா இருக்காரு? அவர் செயலாளரா இருக்காரு, பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் பாமகவில்.
ஆ, அப்படி சொல்லுங்க. பாமக படம் கட்சியா?
ஆமாங்க சார்.
என்ன செயலர்னா எதுன்னு சொல்லுங்க. அதாவது நீங்கள் இந்த கம்பெனியில் என்னவா இருக்கிறீங்க?
நாங்க ஒரு உறுப்பினர், இதுல எல்லாருமே சேர்ந்து உறுப்பினரா இருக்கோம்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்க ஈரோடு கணபதி பாளையம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லுமே மனு கொடுத்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் பேமெண்ட் உங்களுக்கு கரெக்டாக வருதா?
கரெக்டா வந்து சார் மார்ச்ல இருந்தா வரல எங்களுக்கு. ஏன்னா எம்டி உள்ள இருக்கும்போது எப்படி சார் வர முடியும், தர முடியும்? இப்போ ஓஎம்பிஎம்க்கு எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப டைமண்டுக்கு சிஎம்க்கு இப்ப போடுறதுக்கு தடங்கள் ஆயிட்டு இருக்குங்க.